அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பயனுள்ள 10 வார்த்தைகள் தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 10 வேர்ட்ஸ்க்கு இங்கிலீஷில் என்ன அப்படிங்கிறத பிக்சரோட நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க, அது என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வேர்ட் சாம்பிராணி. இது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். தமிழில் சாம்பிராணின்னு அதிகமாக பயன்படுத்துகிறோம். இதவே இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா பென்சாயின் அப்படின்னு சொல்லலாம். பென்சாயின் அப்படின்னாலே சாம்பிராணின்னு அர்த்தம். ஓகே, செகண்ட் வேர்ட் பாருங்கள், கஞ்சி. அந்த காலத்தில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு குடிப்பாங்க. இப்பயுமே கிராமங்களில் ஒரு சிலர் இந்த கஞ்சியை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கஞ்சி அப்படிங்கிறது தமிழில் நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இதவே இங்கிலீஷில் சொல்லணும்னா போரிஜ் அப்படின்னு சொல்லலாம். போரிஜ் அப்படின்னாலே கஞ்சி. பாக்கு, இது நம்ம எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. வெற்றிலையோடு சேர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இந்த பாக்குங்கிறது. இதை இங்கிலீஷில் அரிகானட் அப்படின்னு சொல்லலாம். அரிகானட். இதவே இன்னொரு வார்த்தையை பயன்படுத்தி கூட சொல்லலாம், பீட்டல் நட் அப்படின்னு சொல்லலாம். Betel nut. Fourth word பாருங்கள், தேங்காய் நார். தேங்காயை உரித்தோம் அப்படின்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடியது தான் இந்த தேங்காய் நார். தேங்காய் நாருக்கு ஆங்கிலத்தில் கோகனட் ஃபைபர் அப்படின்னு சொல்லலாம். Coconut fibre. This is what the fifth word, சடை. பெண்களுக்கு அதிக முடி இருக்கிறதுனால சடை போடுவாங்க இல்லையா? ஸோ இந்த சடை அப்படிங்கிறத இங்கிலீஷில் பிளேட் அப்படின்னு சொல்லலாம். பிளேட். இதை ஸ்பெல்லிங் நல்லா பார்த்துக்கிறணும். PLAIT. இதே இது வந்து PLATE அப்படின்னு சொன்னீங்கன்னா தட்டு என்ற அர்த்தத்துக்கு மாறிடும். ஸோ ஸ்பெல்லிங்கை வந்துட்டு கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம ஊர்களில் தார் சாலை அமைப்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த தார். இந்த தாருக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டார். ஸோ இந்த டார் அப்படிங்கிறத தான் நம்ம தமிழில் தார் தார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நிறைய பொருட்களை இந்த மாதிரி நம்ம இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் ஒரே மாதிரி தான் பயன்படுத்துகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இட்லின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு இங்கிலீஷில் இட்லி தான். ஏன்னா அது proper noun, we cannot change it. சாம்பார்னு சொல்கிறதா இருந்தால் சாம்பார் தான். சட்னிக்கு இங்கிலீஷில் சட்னி தான். நிறையா பேர் இதெல்லாம் மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இட்லி அப்படிங்கிறத இங்கிலீஷில் இட்லின்னு தானே சொல்கிறோம். இதவே ஒரு சிலர் ரைஸ் கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அது ரைஸ் கேக் கிடையாது, இட்லி தான். செவன்த் ஒன் பாருங்கள், தார்பாய். இந்த தார்பாய் என்பதுமே அதிகமாக நம்ம தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தமிழ் வார்த்தை. இது ஆங்கிலத்தில் டார்பாலின் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு டென்ட் அமைப்பதற்கும் அல்லது ஒரு லாரியில் ஒரு பெரிய லோடு ஏற்றுறாங்கன்னா அதை கவர் பண்ணுறதுக்கும் இந்த தார்பாய் பயன்படுத்துவாங்க. இதை இங்கிலீஷில் டார்பாலின் அப்படின்னு தான் சொல்லணும். டார்பாலின். எய்த் ஒன், மிதியடி. It is also one of the well known words to us. நமக்கு தெரிஞ்ச பல வார்த்தைகளில் இதுவும் ஒன்று, மிதியடி அப்படிங்கிறது. இதவே இங்கிலீஷில் ஃப்ளோ மேட் அப்படின்னு சொல்லலாம். Floor mat. Ninth one சல்லடை. சல்லடை அப்படிங்கிறது இந்த மாவு போன்ற ஐட்டங்களை சலிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட். இது இங்கிலீஷில் சிவ் அப்படின்னு சொல்லலாம். சிவ், SIEVE, இதுதான் ஸ்பெல்லிங். இதவே நம்ம வந்து ஒரு வினைச்சொல்லாகவும் பயன்படுத்த முடியும். இந்த மாவை சலி அப்படின்னு சொல்கிறதுக்கு சிவ் this flow அப்படின்னு சொல்லலாம். Sieve this flour. இந்த சிவ் தாண்டி சலிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வேர்பு கூட நம்ம பயன்படுத்தலாம். SIFT, shift அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. அது சளி என்ற அர்த்தத்தை தான் நமக்கு தருகிறது. ஓகே, ஸோ சல்லடைன்னு சொல்கிறதுக்கு இந்த சிவ் தான். சலித்தல் அப்படிங்கிற அர்த்தத்தில் ஒரு வெர்பாகவும் இந்த வேர்ட் பயன்படும், சிவ் அப்படிங்கிறது. Right, let us move on to the next word. Dear friends, this is what the last word in this video. போர்வை. நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இது இல்லையா? இதை ஆங்கிலத்தில் இப்படி சொல்லுங்க, blanket. Okay, blanket. That's it. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நாம் அடிக்கடி அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you friends for spending your valuable time for watching this video.